ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக எண்பத்து ஒன்றாவது சங்கீதம் ஏழாவது வசனத்தின் முதற் பகுதியை வாசிக்க கேட்போம்.
நெருக்கத்திலே நீ கூப்பிட்டாய், நான் உன்னைத் தப்புவித்தேன்.
ஆசாப் என்பவர் இந்த சங்கீதத்தை பாடியிருக்கிறார். அவரை கொண்டு ஆண்டவர் தம்முடைய ஜனங்களுக்கு சொல்லும்போது, நெருக்கத்திலே நீ என்னை நோக்கி கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவித்தேன் என்று சொல்லுகின்றார். நெருக்கம் என்று இந்த இடத்திலே சொல்லப்படுகிற வார்த்தை ஆங்கில வேதாகமத்திலே ட்ரபிள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ட்ரபிள் என்றால் குழப்பங்கள் என்பது பொருள். நம்முடைய வாழ்க்கையை சற்று பின்திரும்பி பாருங்கள். கடந்த வருஷங்களிலும் காலங்களிலும் நாம் எத்தனையோ விதமான குழப்பங்களையும் நெருக்கடியான சூழ்நிலைகளையும் சந்தித்திருக்கின்றோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிட்டிருக்கின்றோம். தேவன் அந்த நேரங்களிலெல்லாம் நமக்கு பதிலும் கொடுத்திருக்கிறார், நம்மை தப்புவிக்கவும் செய்திருக்கிறார். ஒருவேளை இந்த காலை வேளையில நீங்கள் ஏதாகிலும் ஒரு பிரச்சனையையோ ஒரு குழப்பத்தையோ சந்திக்கின்ற சூழ்நிலையில் காணப்படலாம். ஒருவேளை உங்களுக்கு தெரியாமல் ஏதோ ஒரு பிரச்சனை உங்களையும் உங்கள் வாழ்க்கையையும் சார்ந்த ஏதோ ஒரு பகுதிகளில் நடந்து கொண்டிருக்கலாம். எந்த பிரச்சனைக்கும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டால் நமக்கு நிச்சயமாக பதில் உண்டு. நம்முடைய சொந்த முயற்சிகள் அநேக நேரங்களில் நமக்கு உதவி செய்வது இல்லை. நம்மை நாமே நம்பின நேரங்களிலே நாம் வெட்கப்பட்டு போயிருக்கின்றோம். ஆனால் கர்த்தரை நம்பினால், அவரை நோக்கி கூப்பிட்டால் நாம் வெட்கப்பட்டு போகவே மாட்டோம். மிகச்சிறிய பிரச்சனைகள் சில நேரங்களிலே மிகப்பெரிய வேதனையை நமக்கு உண்டாக்கி இருக்கும். மிகப்பெரிய பிரச்சனைகளாக நம்முடைய பார்வைக்கு தோன்றினவைகள் ஒன்றுமில்லாமலும் போயிருக்கும். ஆகவே பிரச்சனை சிறியது பெரியது என்று நாம் தரம் பிரித்து பார்க்காமல் எதுவாக இருந்தாலும் கர்த்தரை கூப்பிடுவோமானால் அவர் வந்து நமக்கு உதவி செய்வார். நாம் நேசிக்கிறவர்கள், நண்பர்கள், நம்முடைய பெற்றோர், இல்லாவிட்டால் நம்முடைய உறவினர்கள் யாரும் நமக்கு உதவி செய்ய முடியாத சூழ்நிலைகளிலே கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். நம்முடைய முயற்சியும் நாம் நம்புகிற பிற மனிதர்களுடைய முயற்சிகளும் எல்லாம் தோல்வியில் முடிந்த பிறகு கர்த்தரை கூப்பிடுவதை விட முதலாவதாக கர்த்தரை கூப்பிடுவோமானால் துவக்கத்திலேயே தேவன் நமக்கு நல்ல வெற்றிகளை கொடுப்பார். ஆகவே எந்த நெருக்கமாயிருந்தாலும் குழப்பமாயிருந்தாலும் கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுங்கள், அவர் தப்புவிப்பார், சமாதானத்தையும் காண்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்.
நாங்கள் நெருக்கப்படுகிற நேரங்களிலும் குழப்பங்களை சந்திக்கின்ற நேரங்களிலும் நீர் எங்களுக்கு உதவி செய்து எங்களை தப்புவித்து வந்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் நாங்கள் சந்திக்கக்கூடிய எல்லா குழப்பங்களையும் உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் அல்ல, நீரே எங்களுக்கு துணை நின்று ஜெயமெடுக்க உதவி செய்தருளும்படி வேண்டிக் கொள்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.